நமஸ்தே. இந்த வீடியோவில் விஷாரத் பூர்வாத்தோட 7th class தான் பார்க்குறோம். ஆல்ரெடி 6th பார்த்துருக்கோம். இலக்கியக்கனிகள் இலக்கியக்கனிகள் என்னும் தலைப்பின் கீழ் ஆசிரியர் என்ன என்ன கருத்துக்களை கூறியுள்ளார்? முன்னுரை. தமிழ் இலக்கியத்தில் கனிகள் பற்றி பல இடங்களில் சிறப்பித்து கூறப்பட்டுள்ளது. திருநாவுக்கரசர், ஔவையார், காயச்சண்டிகை, திருவள்ளுவர், காரைக்கால் அம்மையார், பாண்டிய சிவபேர் பிரகாசர் ஆகிய பலரின் மூலமாக கனியின் பெருமையை ஆசிரியர் விளக்குகிறார். ஔவையாரும் அதியமானும். வள்ளல் அதியமான் மிக்க வலிமை உடையவனாக திகழ்ந்தான். அவனுக்கு நெடுங்காலம் வாழ செய்யும் ஒரு நெல்லிக்கனி கிடைத்தது. அதை அவன் தான் உண்ணாது தன் தமிழ் மூதாட்டி ஔவைக்கு கொடுத்து மகிழ்ந்தான். அக்கனியின் பெருமையினை அறிந்த ஔவையார் அதியமானை மிகவும் புகழ்ந்து பாராட்டினார். காயசண்டிகை நவர்க்கனியும் நாவற்கனியும். கஞ்சனாபுரத்து விஞ்சையர் மகள் காயச்சண்டிகை தனது கணவனுடன் வலம் வந்தாள். விருச்சிக முனிவர் 12 பசி துன்பம் போக்கும் நாவற்கனியை தேக்கிளையில் வைத்துவிட்டு நீராட சென்றிருந்தார். காயசண்டிகை காலில் பட்டு அக்கனி சிதைந்து போயிற்று. முனிவரின் சாபத்தால் யானை தீ என்னும் பசி நோய் ஏற்பட்டு காயசண்டிகை மிகவும் வருந்தினாள். பிறகு மணிமேகலையிடம் அமுத சுரப்பியிலிருந்து உணவருந்தி நோய் நீங்கினாள். திருக்குறளும் தீங்கனியும். உலகத்தோரால் விரும்பப்படும் மனிதனிடம் உள்ள செல்வம் எல்லாருக்கும் பயன்படும். மருந்து மரத்தின் பழமும் ஊர் நடுவே இருக்குமானால் நல்ல பலன் தரும். இனிமையற்ற வார்த்தைகளை பேசுவோரை பற்றி குறிப்பிடும் போது கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்று கூறுகிறார்கள். இனிமையான வார்த்தைகள் இனிய பழங்களை போன்றதாகும். திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் கரும்பிருக்க இரும்பு கடித்து எய்தாவாரே எனவும், விளக்கிருக்க மின்மினித்தீ காய்ந்தவாறே எனவும், கனி இருப்ப காய் கவர்ந்த கண்வனே எனவும் தன் பாடல்களில் குறிப்பிட்டு இருக்கின்றார். புனிதவதியாரும் மாங்கனியும். வணிகர் குலத்தலைவன் தனத்தந்தினின் மகள் புனிதவதியார். இளமை பருவத்திலேயே சிவபெருமான் மீது அன்பு கொண்டவள். அவரது கணவன் பரமத்தன். ஒரு நாள் பரமத்தன் தன் வீட்டிற்கு 2 மாங்கனிகளை அனுப்பினான். அதில் ஒன்றை புனிதவதியார் ஒரு சிவனடியாருக்கு படைத்தாள். உணவருந்த வந்த கணவன் ஒரு கனியை உண்டான். சுவை அதிகம் இருப்பதால் மேலும் ஒரு கனியை கொண்டு வர சொன்னான். புனிதவதியார் கலங்கி சிவனை நினைக்க அவள் கையில் இன்னும் ஒரு கனி வந்தது. அப்பழத்தை உண்ட பரமத்தன் அக்கனியில் அவ்வளவு அதிக சுவை இருப்பதன் காரணம் கேட்டான். புனிதவதியார் நடந்த அனைத்தையும் கூறினர். அவள் சொன்னதை பரமத்தன் நம்ப மறுத்தான். உடனே புனிதவதியார் இறைவனை வேண்டி மற்றொரு கனியை வரவழைத்தாள். அதை கண்டு பரமத்தன் தன் மனைவியை தெய்வமாக ஏற்றுக்கொண்டான். அவன் வேறொரு பெண்ணை மணந்து வாழ்ந்து வந்தான். ஊரார் புனிதவதியாரை கணவனுடன் சேர்த்து வைக்க அழைத்து வந்தனர். கணவனோ அவள் காலை தொட்டு வணங்கி அவளை தெய்வமாக கருதினான். புனிதவதியார் பேயுருவம் கொண்டு அற்புத திருவந்தாதி, திரு இரட்டை மணிமேகலை ஆகியவற்றை எழுதி காரைக்கால் அம்மையார் என புகழ் பெற்றார்.
அடுத்து பாண்டவரும் நெல்லிக்கனியும். பாஞ்சாலி விரும்பியபடி விஜயன் ஒரு நெல்லிக்கனியை வீழ்த்தினான். அது அமித்திர முனிவர் உண்ணும் கனியாகும். அனைவரும் முனிவரின் சாபத்தை எதிர்நோக்கி பயந்தனர். கண்ணனின் கூற்றுப்படி எல்லோரும் தன் உள்ளத்தில் உள்ள எண்ணத்தை வெளிப்படுத்தினர். அக்கனி மீண்டும் மரத்தில் சென்று பொருந்தியது. சிவப்பிரகாசரும் மாங்கனியும். சிவப்பிரகாசமும் மாங்கனியும். ஒரு நாள் சிவப்பிரகாசர் நதியில் நீராடி விட்டு வரும்போது சிவனுக்கு படைக்க மாந்தோப்பில் கீழே வீழ்ந்து கிடந்த கனி ஒன்றை எடுத்துக்கொண்டார். அத்தோட்டத்தில் காவலன் கோபம் கொண்டு அவரை துன்புறுத்தினான். புலவரும் கோபம் கொண்டு ஒரு பாடலை பாடினார். உடனே காவலன் இறந்து போனான். சுட்ட பழமும் சுடாத பழமும். ஔவை ஒருமுறை தோட்டத்தில் வழியே சென்றார். அப்பொழுது மரத்தின் மேலே அமர்ந்திருந்த முருகன் களைத்து போயிருந்த ஔவையை நோக்கி, உனக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என கேட்டான். பாட்டியின் விருப்பப்படி பழத்தை முருகன் உலுக்கினான். கீழே விழுந்திருந்த பழத்தினை எடுத்து அதன் தூசியை போக்க ஔவை ஊதினார். என்ன பாட்டி, பழம் மிகவும் சுடுகிறதா என கேட்டான் பாலமுருகன். ஔவையாரும் பனம்பழமும். பாரியின் மகள்களான அங்கவை சங்கவை ஆகியோரின் திருமணத்திற்கு சேர சோழ பாண்டிய மன்னர்கள் வந்திருந்தனர். மூவரும் ஔவையார் ஒரு பனந்துண்டை தந்து பனம்பழம் தருமாறு வேண்டினர். ஔவை அதனை நட்டு ஒரு பாடல் பாடினார். பனந்துண்டும் மூன்று பனம்பழங்களும் பழங்களை கொடுத்தது. முடிவுரை. தமிழ் இலக்கியங்களின் கனிகளுக்கு ஒரு சிறப்பான இடம் அளிக்கப்பட்டுள்ளது. இலக்கிய கனிகள் சுவை என்றும் மாறாமல் நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் எல்லாரும் இன்பமயம். நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். தன்யவாத்.